சற்று முன்னர் தென்னிலங்கையில் கடும் பதற்றம். தேசிய மக்கள் கட்சியின் தேர்தல் பிரச்சார அலுவலகத்தினை தீ வைத்து எரித்த மக்கள், போலீசார் குவிப்பு, கடும் பதற்ற நிலை. சுவிஸில் இருந்து வந்த நபருக்கு நள்ளிரவில் நேர்ந்த பரிதாப நிலை. விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல். கைதான கொலையாளியின் பரபரப்பு வாக்குமூலம். ranil இன் தேர்தல் விஞ்ஞாபனம் சற்று முன்னர் வெளியீடு. இலங்கைக்கான 5 ஆண்டு பணி என தலைப்பு. இதோ உள்ளிருந்த விடயங்கள். வேலை வாய்ப்புகளுக்கு முக்கியத்துவம். யானைகளின் அட்டகாசத்தால் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் உயிரிழப்பு. தமிழர் பகுதியொன்றில் வீடுகளுக்குள் புகுந்த யானைகள், பலர் உயிரிழப்பு. சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் மிக குறைந்த மக்கள் தொகை, இடைநிறுத்தப்பட்ட கூட்டம், கடுப்பான சஜித். கிளப் வசந்த படுகொலை விவகாரம், போலீசார் வெளியிட்டுள்ள புதிய தகவல். இரண்டாவது துப்பாக்கிதாரியும் அதிரடி கைது. யுத்த குற்றச்சாட்டுகளில் இருந்து இராணுவத்தினரை பாதுகாப்போம் அடித்து கூறும் ஜனாதிபதி வேட்பாளர் namal, கடுப்பாகிய தமிழ் மக்கள். யாழில் இருந்து சென்ற தமிழ் குடும்பத்திற்கு பிரான்சில் இடம்பெற்ற கொடுமை, வெளியாகிய ஒரு சில புலம்பெயர் தமிழர்களின் கேவலச் செயல். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இனவாதத்திற்கிடமில்லை, அனுரகுமார திசாநாயக்க புதிய விளக்கம். நல்லூர் அலங்கார கந்தனின் கைலாச வாகன உற்சவம், குவிந்த பொதுமக்கள். மீரிகம பொகலகம பிரதேசத்தில் உள்ள தேசிய மக்கள் கட்சியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக பல்லேவல போலீசார் தெரிவித்தனர். நேற்று மாலை குறித்த பிரச்சார அலுவலகத்தில் இருந்த மேசைகள், கதிரைகள் மற்றும் விளம்பர பலகைகளுக்கு சிலர் தீ வைத்து எரித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பல்லேவல போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குறித்த கட்டிடமும் சிறிய அளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ வைத்த நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பல்லேவல போலீசார் தெரிவிக்கின்றனர். வவுனியா கனகராயன்குளம் சின்னடம்பன் பிரதேசத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் சுவிஸில் இருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் இருவர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐயனார் கோவில் திருவிழாவின் பின்னர் அங்குள்ள வீடொன்றில் சுவிஸில் இருந்து வந்தவரும் அவரின் உறவினரும் தங்கியிருந்துள்ளனர். இந்நிலையில் இருவரும் இரவு மதுபோதையில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது வீட்டுக்குள் நுழைந்தவர்களால் ஒருவர் வீட்டுக்குள் இருந்து இழுத்து வரப்பட்டு வெளியே விடப்பட்ட பின்னர் மற்றவர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவத்தோடு தொடர்புபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்டவருடன் வீட்டில் தங்கியிருந்தவரும் சுவிஸில் இருந்து அண்மையில் நாட்டுக்கு வருகை தந்து வவுனியா உக்குளாங்குளத்தில் வசித்து வந்த நபர் ஒருவரும் கனகராயன்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை வீட்டில் இருந்த சிசிடிவி கேமரா ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
2024 ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடும் நிகழ்வு சற்று முன்னர் கொழும்பு தாஜ் சமுத்திரா கோட்டலில் இடம்பெற்றது. இலங்கைக்கான எனது 5 ஆண்டு பணி என்ற தலைப்பிலான விஞ்ஞாபனத்தை வெளியிடும் நிகழ்வு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் வருகையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் இலங்கைக்கு நிலையான மற்றும் வளமான எதிர்காலத்தை அடைவதற்கு அல்லது குழப்பம் மற்றும் நிலைக்கு திரும்புவதற்கு இடையிலான தெரிவாகும். இளைஞர்கள் சிரமங்களை எதிர்கொள்வதை நான் அறிவேன். ஆனால் இந்த பயணத்தில் நாம் நீண்ட தூரத்தை கடந்திருக்கிறோம் என இதன்போது ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்தார். 2022 நெருக்கடிக்கு பிறகு நாங்கள் சரியான பாதையில் செல்கின்றோம். இந்த பயணத்தின் அடுத்த 5 வருடத்துக்கான திட்டம் என்னிடம் மட்டுமே உள்ளது. உங்கள் வாக்கு மூலம் ஒருங்கிணைந்த இலங்கையினை பிரகாசமான மற்றும் நிலையான எதிர்காலத்துக்கு கொண்டு செல்வேன் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அம்பாறையில் இவ்வாறு மட்டும் இரு நபர்கள் யானையின் தாக்குதலில் சிக்குண்டு பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆமைவட்டை வயல் பிரதேசத்தில் பாதை ஊடாக பயணித்த நபர் யானை தாக்குதலுக்குள்ளாகி சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். நிந்தவூர் 2ஆம் குறுக்கு தெரு பிரிவைச் சேர்ந்த திருமணமாகாத 62 வயது மதிக்கத்தக்க மீராலைப்பை முகமது முஸ்தபா என்ற நபர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானின் கட்டளையின் பிரகாரம் பிரதேச மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜஹாவிர் சம்பவ இடத்திற்கு சென்று மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் உயிரிழந்தவரின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதேவேளை நேற்று முன்தினம் மணல் அகழ்வு வேலைக்கு சென்ற நிலையில் யானையால் தாக்கப்பட்டு சம்பவ இடத்தில் நிந்தவூர் 21ஆம் பிரிவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 55 வயதான ஆதம் பாவா நாசிம் என்ற குடும்பஸ்தரும் உயிரிழந்திருந்தார். கடந்த காலத்தில் சம்மாந்துறை பிரதேசத்தில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி பலர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தற்பொழுது வயல் அறுவடை காலம் என்பதால் யானை நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் யானைகளின் நடமாட்டத்தை தடுக்க உரிய தரப்பினர் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச மற்றும் உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கிடையே அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட குழுக்களில் அநேகமானோர் வருகை தராத காரணத்தால் அந்த கலந்துரையாடலை இடைநிறுத்த நேர்ந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த வார இறுதியில் மாலை 7 மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர புறக்கோட்டை வைத்தியசாலை வீதியில் காணப்படும் மொனாச் இம்பீரியல் கோட்டலில் நடைபெற்ற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த கலந்துரையாடலுக்கு எதிர்க்கட்சி தலைமையகம் மூலம் அனைத்து உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. 267 உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் சுமார் 30 நிறுவனங்கள் மாத்திரமே கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தன. இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மிகவும் கோபமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலையுடன் தொடர்புடைய மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை பின்பத்த பிரதேசத்தில் வைத்து பாணந்துறை போலீஸ் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இரண்டாவது துப்பாக்கிதாரி மற்றும் மகிழுந்து சாரதிக்கு தங்குமிடத்தை வழங்கிய குற்றச்சாட்டில் மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று இரண்டாவது துப்பாக்கிதாரியும் மகிழுந்தின் சாரதியும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமது ஆட்சியில் இராணுவத்தினரை பாதுகாப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழர்களை பாதுகாத்த இராணுவத்தினர் மீது யுத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என்றும் namal குற்றம் சுமத்தியுள்ளார். குருநாகல் கல்கமுவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கட்சி என்ற ரீதியில் நாங்கள் நாட்டுக்கு அபிவிருத்தி செய்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நகரத்தை அபிவிருத்தி செய்துள்ளார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒருமித்த பொருளாதார கொள்கையை நாங்கள் செயற்படுத்தினோம். மகாநாயக்கர்களையும் பௌத்த கலாச்சாரத்தையும் திட்டமிட்ட வகையில் விமர்சிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இதனை அலட்சியப்படுத்த முடியாது. பிறிதொரு தரப்பினர் இராணுவத்தையும் கேலி கூத்தாக்கினார்கள். நாட்டை பாதுகாத்த இராணுவத்தினர் குற்றவாளிகளாக்கப்பட்டனர். சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டன. உலக நாடுகளில் தற்பொழுது இடம்பெறும் போரினால் சிவில் பிரஜைகள் கொல்லப்படுகின்றனர். இதனை பற்றி எந்த நாடும் பேசுவதில்லை. நாங்கள் மனிதாபிமான கண்காணிப்புகளை முன்னெடுத்தோம். தமிழர்களை பாதுகாத்த இராணுவத்தினர் மீது யுத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. நமது அரசாங்கத்தின் இராணுவத்தினரின் கௌரவத்தை பாதுகாப்போம். அவர்களுக்கான புதிய நலன்புரி திட்டங்களை முன்னெடுப்போம் என ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பிரான்சில் வசித்து வரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரை தமிழ் காவாலிகள் சிலர் கடுமையாக தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரான்சில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றில் வேலை செய்துவிட்டு வெளியே வந்தபோது குறித்த குடும்பத்தரை கார் ஒன்றில் வந்தவர்கள் மறித்து தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் லாச்சப்பல் பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றை வைத்திருக்கும் தமிழர் வர்த்தகர் ஒருவருடன் ஏற்பட்ட பிரச்சனையே குறித்த தாக்குதலுக்கு காரணம் என தாக்கியவர்களில் இருவரை தனக்கு அடையாளம் தெரியும் என்றும் போலீசாரிடம் குடும்பஸ்தர் வாக்குமூலம் அளித்துள்ளார். JVP எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிண்ணியா பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இனவாதத்தை தூண்டி தமது அரசியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முன்னைய அரசாங்கங்கள் செயற்பட்டதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இனவாதம் என்பது ஒரு இனவாதி ஏனையோருக்கு இனவாதத்தை ஊக்கமளிப்பதாகும். எமது நாட்டில் சிங்களவர், தமிழ், முஸ்லிம் மத்தியில் இனவாதம் இல்லாவிட்டாலும் நமது நாட்டு அரசியல் என்பது இனவாத அரசியலே. அதனால் தான் கடந்த சில வருடங்களாக இனவாதமே அரசாங்கங்களின் பிரதான முழக்கமாக இருந்து வருகிறது. அதனால் என்ன நடந்தது? இனவாதம் மூலம் அரசாங்கங்கள் அமைவதால் இனவாத செயற்களையே செய்ய வேண்டி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவத்தின் 20ஆம் திருவிழாவான கைலாச வாகன திருவிழா நேற்றைய நாளில் மாலை சிறப்பாக இடம்பெற்றது. மாலை இடம்பெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து கைலாச வாகனத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி வலம் வந்தார். மேலும் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சகிதம் உள்வீதி உலா வந்து தொடர்ந்து கைலாச வாகனத்தில் எழுந்தருளி அடியவர்களுக்கு அருட்காட்சி பாலித்திருந்தார். சற்று முன்னர் தென்னிலங்கையில் கடும் பதற்றம். தேசிய மக்கள் கட்சியின் தேர்தல் பிரச்சார அலுவலகத்தினை தீ வைத்து எரித்த மக்கள், போலீசார் குவிப்பு, கடும் பதற்ற நிலை. சுவிஸில் இருந்து வந்த நபருக்கு நள்ளிரவில் நேர்ந்த பரிதாப நிலை. விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல். கைதான கொலையாளியின் பரபரப்பு வாக்குமூலம். ranil இன் தேர்தல் விஞ்ஞாபனம் சற்று முன்னர் வெளியீடு. இலங்கைக்கான 5 ஆண்டு பணி என தலைப்பு. இதோ உள்ளிருந்த விடயங்கள். வேலை வாய்ப்புகளுக்கு முக்கியத்துவம். ஜானைகளின் அட்டகாசத்தால் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் உயிரிழப்பு. தமிழர் பகுதியொன்றில் வீடுகளுக்குள் புகுந்த ஜானைகள், பலர் உயிரிழப்பு. சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் மிக குறைந்த மக்கள் தொகை, இடைநிறுத்தப்பட்ட கூட்டம், கடுப்பான சஜித். கிளப் வசந்த படுகொலை விவகாரம், போலீசார் வெளியிட்டுள்ள புதிய தகவல். இரண்டாவது துப்பாக்கிதாரியும் அதிரடி கைது. யுத்த குற்றச்சாட்டுகளில் இருந்து இராணுவத்தினரை பாதுகாப்போம் அடித்து கூறும் ஜனாதிபதி வேட்பாளர் namal. கடுப்பாகிய தமிழ் மக்கள். யாழில் இருந்து சென்ற தமிழ் குடும்பத்திற்கு பிரான்சில் இடம்பெற்ற கொடுமை. வெளியாகிய ஒரு சில புலம்பெயர் தமிழர்களின் கேவலச் செயல். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இனவாதத்திற்கிடமில்லை, அனுரகுமார திசாநாயக்க புதிய விளக்கம். நல்லூர் அலங்கார கந்தனின் கைலாச வாகன உற்சவம், குவிந்த பொதுமக்கள்.